அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீலாது பயான் தொடர்ல இது நாலாவது வீடியோ. இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்காவாசிகள்லாம் அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர், அசாதிக் உண்மையாளர் அப்படின்னு பட்டம் கொடுத்தாங்க. அந்த பட்டத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சந்தர்ப்பங்களையும் யார்கிட்டயா இருந்தாலும் உண்மையா இருந்திருக்காங்க, உண்மையை சொல்லியிருக்காங்க. இதுல இதுதான் நேர்மை, இதுல இதுதான் இருக்கு, இது நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சுட்டி காட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தயங்கினதே கிடையாது. இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு, அல்லது நம்மளுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, அல்லது நாம நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தந்திரம் அப்படிங்கிற பேர்ல உண்மையை மறைக்க பார்க்கிறோம். ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுதான் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் உண்மை, உண்மையை தக்க வைக்கிறதுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்காக மட்டும்தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டா யாரா இருந்தாலும் சரி, இதுல உண்மையா இருக்கு, இதுல நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிறத தெளிவாவே சொல்லியிருக்காங்க பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல. அதுல ஒரு சில சம்பவங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பரப்புரை செய்யறதுல மும்முரமா இயங்கிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. எல்லா தரப்புல இருந்தும் இஸ்லாத்தை தழுவுனாங்க. அடிமைகள்ல இருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க, வெளியூர்காரவங்க இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்க, ஹஜ்ஜுக்கு வர்றவங்க ஹஜ்ஜுடைய சீசன்ல வியாபார நிமித்தமாக அல்லது ஹஜ்ஜுக்கு வர்றவங்க எல்லாம் வந்து இஸ்லாத்தை கேட்டு தழுவிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நிறைய சந்தர்ப்பங்கள்ல நிறைய தரப்பினர்கள் இஸ்லாத்துக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. இதை மக்கத்து எதிரிகள்னால பொறுத்துக்க முடியல. என்ன இப்படியே விட்டுட்டு இருந்தா என்ன ஆகிறது, நாளுக்கு நாள் இஸ்லாத்துல சேர்றவங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது, இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு 25 பேர் இதுதான் வந்து முதல் கட்டமா அவங்க ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணி, சரி நாயகத்துக்கு பக்கபலமாக இருக்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அபூ தாலிபையும் நம்ம வந்து சந்திச்சு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவோம். என்ன இப்படி ஊர் இப்படி ரெண்டா இருக்குது, அவர் வந்து புதுசா ஒரு மார்க்கத்தை அறிமுகப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரே இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, தான் நபி, தனக்கு வந்து குரான் இறங்குது, குரான்ல தான் நேரான வழிகாட்டுதல்கள்லாம் இருக்குன்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அபூ தாலிப் அவங்கள போய் சந்திச்சுட்டு வரலான்னு முடிவெடுத்து அபூ தாலிபையும் போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு சொல்றாங்க, இதை கொஞ்சம் விட்டு சொல்லிருங்க உங்க மகன்கிட்ட சொல்லி, இதை கொஞ்சம் அவர் விட்டுட்டார் அப்படின்னா அவருக்கு நல்லது, இதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு பிறகும் கூட அந்த இஸ்லாத்தினுடைய பரப்புரை ஓஞ்சபாடு இல்லை, இஸ்லாத்தினுடைய அலை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வீச தொடங்கி அப்படியே எல்லா தரப்புல இருந்தும் இஸ்லாத்தை தழுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போறதை பார்த்துட்டு மறுபடியும் அபூ தாலிபை சந்திச்சு இப்ப கொஞ்சம் வேகமா சொல்லிட்டு வரணும் அபூ தாலிப்கிட்ட, கண்டிச்சு வைக்கிறீங்களா இல்லையா, இது இப்படி போயிட்டு இருக்கு, நீங்க கண்டிக்கல அப்படின்னா நாங்க கூப்பிட்டு கண்டிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் வேகமா சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் அபு தாலிபை போய் ரெண்டாவது தடவை போய் சந்திக்கிறாங்க.
ரெண்டாவது தடவை கொஞ்சம் கோபமாவே சொல்றாங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, உங்க மகன் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா இது வந்து வேற விதமா வந்து நாங்க வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும், வேற விதமா இதை வந்து கையாள வேண்டியது இருக்கும், உங்களுக்காக நாங்க பாக்குறோம் அப்படின்லாம் கண்டிக்கும் போது அபூ தாலிப் பயப்படுறாங்க. மகனுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது, ஏன்னா அவருக்காக வேண்டிதான் வந்து அபூ தாலிப் அவங்க இவ்வளவு தூரம் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, ரொம்ப அரக்க குணம் படைச்சவங்கெல்லாம் இருக்காங்க எதிரணி டீம்ல, அதனால எதுவும் அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாது அப்படின்னு பயந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிப் அப்பதான் கூப்பிட்டு பேசுறாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு போனாங்க, ஏற்கனவே ஒரு தடவை வந்துட்டு போனாங்க, நான் வந்து அதை பெருசா எடுத்துக்கல, ரெண்டாவது தடவையும் இப்படி வந்துட்டு போறதை பார்த்தா இது ஏன் கொஞ்சம் யோசிக்கலாமே, பார்த்து செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூ தாலிப் சொல்றாங்க. அபூ தாலிப் அவங்களுடைய கட்டுப்பாடுல அவங்களுடைய வளர்ப்புல தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா தகப்பனார் வஃபாத்தாயி, பாட்டனார் வஃபாத்தாயி, இப்ப அபூ தாலிப் அவங்க தான் வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அபூ தாலிபுடைய அரவணைப்புல இருக்கிறதுனாலேயே மக்கத்து எதிரிகள் ஊர்ல ஒரு முக்கியமான ஆள் அபூ தாலிப், அபூ தாலிபை தாண்டி முகமது நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை நெருங்க முடியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அபூ தாலிப்ட ரெண்டாவது தடவையும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இப்ப அபூ தாலிப் வந்து கூப்பிட்டு பேசுறார், ஏன் இதை கொஞ்சம் யோசிக்கலாம்ல அப்படின்னு பேசும் பொழுதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வந்துட்டு போனவங்க என் வலது கையில சூரியனையும் இடது கையில சந்திரனையும் வச்சு இதை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னா நான் இதை விடவே மாட்டேன். ஒண்ணு அல்லாஹ் இது விஷயத்துல எனக்கு இஸ்லாத்துல வெற்றி தரணும், அல்லது என் உயிர் போகணும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும். அதுக்காக வேண்டி அவங்க வந்து எச்சரிக்கை செய்யறாங்க, அவங்க மிரட்டுறாங்க, அவங்க வந்து இப்படி வந்து ஏதாவது பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்னா இதை நான் விட மாட்டேன். அப்படிலாம் இதை விட்டுற முடியாது. அவங்க சூரியனை என் ஒரு கையில வச்சு சந்திரனை இன்னொரு கையில வச்சு இதை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னா நான் விட மாட்டேன். ஒண்ணு இந்த இஸ்லாத்துக்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுக்கணும், அல்லது என் உயிர் போகும், இது ரெண்டு மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்ட கொள்கையில பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த சமரசமும் நான் காட்ட முடியாது அப்படிங்கிறது தெளிவா அபூ தாலிப் அவங்கள்ட்ட சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறாங்க. அபூ தாலிபும் இதுக்கு பின்னாடி மகன் எவ்வளவு உறுதியா இருக்கிறத பார்த்துட்டு, நீங்க தைரியமா இருங்க, உங்களுக்கு நான் எல்லா சந்தர்ப்பங்களையும் நான் இன்னும் பக்கபலமா இருப்பேன், அவனுங்க என்ன பண்றானுன்னு பாத்துக்கலாம், நீங்க செய்யறத செய்யுங்க அப்படின்னாங்க அபூ தாலிப்.
அப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயந்துட்டு, அப்படியா மிரட்டிட்டாங்களா, ஐயோ என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம போயிடும், நான் இதை வந்து இஸ்லாத்தை வந்து இனியும் நான் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்லாம் பின்வாங்கலை. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இப்படித்தான் நான் நடப்பேன், அதுல ஒண்ணு என் உயிர் போகணும் அல்லது இஸ்லாம் ஜெயிக்கணும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கணும், நான் வந்து பின்வாங்கவே மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ தாலிப்க்கு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு சூசகமும் இருக்கு. நீங்க எனக்கு அரவணைப்பு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நீங்க அவங்களுக்கு பயந்துட்டு, நான் பயப்பட மாட்டேன், நீங்க அவங்களுக்கு பயந்துட்டு சரி நீ பாத்துக்கப்பா இனிமேல வந்து என்னால வந்து சப்போர்ட்டாலாம் இருக்க முடியாது அப்படின்னு நீங்க பின்வாங்கினாலும் சரி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்குமே ஒழிய, ஒண்ணு இஸ்லாம் ஜெயிக்கணும் அல்லது என் உயிர் போகணும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கணுமே ஒழிய இதை தாண்டி மூணாவது நான் வந்து யோசிக்க கைவிடுறதை வந்து யோசிக்கவே இல்லை அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாவே அபூ தாலிப்கிட்ட சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அழுதுகிட்டே போகும் பொழுது அபூ தாலிபு உறுதி கொடுத்துட்டாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு உறுதியா சொல்றதை பார்த்துட்டு, இனி யாரும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, இது வரைக்கும் நான் எப்படி உனக்கு பக்கபலமா இருந்தனோ அதே பக்கபலத்தோட நான் இருப்பேன், நீ தைரியமா உன்னுடைய பிரச்சார பணியை மேற்கொள்ளு அப்படிங்கிற விதத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உறுதிமொழியும் கொடுத்தாங்க அபூ தாலிப். ரெண்டாவது இப்னுல் உத்பிய்யா அப்படின்னு ஒருத்தர், இவரை ஜகாத்து வசூலிக்கிறதுக்காக வேண்டி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஊருக்குள்ளார ஜகாத்துடைய வசூலகரா வந்து இவரை நியமிக்கிறாங்க. சந்தா வசூல்லாம் பண்றதுக்கு இவ ஆள்லாம் நியமிக்கிறோமே இல்லையா பள்ளிவாசல்கள்ல, அது மாதிரி ஜகாத்தை வசூல் பண்றதுக்கு இவரை வந்து இப்னுல் உத்பிய்யா அப்படிங்கிறவரை நஜ்து நாட்டுக்கு அனுப்புறாங்க, நஜ்து தேசத்துக்கு அனுப்புறாங்க. போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு 10-15 நாள் கழிச்சு வரும் பொழுது வந்து இந்தாங்க யார சொல்லலாம், இது வந்து ஜகாத் காசு மக்கள் கொடுத்தது, இது எனக்கு அவங்க கொடுத்தது அப்படின்னு வந்து ரெண்டு பணப்பைய கொடுக்குறார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி அந்த அவருடைய செயல்பாடு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அது வந்து சரியா படலை. உடனே மெம்பர் படியில மேலே ஏறி நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை அழைச்சு அங்க பயான் செய்யறாங்க. நான் சில பேர் அல்லாஹ் எனக்கு சில வேலைகளை பொறுப்பா கொடுத்துருக்கான், இந்த கடமையை செய்யுங்க, இதை மக்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, ஜக்காத் வந்து வருஷம் வருஷம் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து சில கடமைகளை வந்து எனக்கு சொல்லி தந்து மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுல நான் சில பேரை வந்து பொறுப்பாளர்களா நியமிக்கிறேன். அந்த ஜக்காத்தை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம் பைத்துல் மால்ல வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சில பேரை நான் வந்து பொறுப்பாளர்களா நியமிக்கிறேன், வேலையாட்களாக நியமிக்கிறேன். அப்படி நியமிக்கப்படுறவங்களுக்கு என்ன வந்துச்சு, என்ன இது ஜக்காத் ஒரு காசுன்னு கொடுக்குறாரு, இது எனக்கு அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்தது அப்படிங்கிறாரு. இவர் வீட்டுல உக்காந்துருந்தா இந்த அன்பளிப்பு அவருக்கு கிடைச்சிருக்குமா? சும்மா உட்காந்துருந்தா கிடைச்சிருக்குமா? ஜக்காத் வசூல் பண்ண போய் தானே கிடைச்சிச்சு. அப்ப எப்படி இதை வந்து நான் வந்து இதுல வந்து நேர்மையை நாம எதிர்பார்க்க முடியும்?
ஜக்காத்து கொடுக்குறவங்க இவருக்கு ஏதாவது கவனிச்சுட்டா போதும், நம்ம வந்து முழுசா ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை, வர்ற வர கவனிச்சுட்டா போதும், நம்ம ஏதாவது முன்ன பின்ன ஜக்காத்தை கொடுத்துக்கலாம் அப்படின்னு ஏதாவது சம்பவம் நடக்கலாம் அப்படிங்கிற அர்த்தத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லது அவங்க முழுசா கொடுக்க போய் இவர் ஏதாவது இது நம்ம இதை கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவோம் அந்த ஜக்காத்துல இருந்து, இதெல்லாம் நமக்கு வந்தது, அது மட்டும்தான் ஜக்காத்து காசு அப்படின்னு சொல்லலாம். இதுல எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு இருக்கிறப்ப இவர் வீட்டுல சும்மா உட்கார்ந்துருந்தா இந்த காசு அவருக்கு கிடைக்குமா அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிட்டாங்க. இது தப்பு. ஜக்காத் வசூலிக்க போனா ஜக்காத் வசூலிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதை தாண்டி அவங்க இந்த அன்பளிப்பு கொடுத்தாங்க, இவங்க இந்த அன்பளிப்பு கொடுத்தாங்க, இந்த வேலையெல்லாம் சரிப்பட்டு வராது. அல்லாஹ் என்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கான், நான் அந்த பொறுப்பு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிருக்கேன். அப்படி நியமிச்சிருக்குங்கிற போது இந்த மாதிரி வேலைகளை பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிடுறாங்க. அடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா நாயகி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள்ல சஃபியா அப்படிங்கிறவங்களும் ஒரு மனைவி. இந்த சஃபியா நாயகி பத்தி பேசும் பொழுது அவங்க கொஞ்சம் உயரம் கம்மியாக குறைந்தவர்களாக இருப்பாங்க, உயரம் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. அதை சுட்டி காட்டுற மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து இப்படி சொல்றாங்க, ஹஸ்புக மின் சஃபியா கதா வ கதா, சஃபியாவுக்கு இதெல்லாம் போதும் அவ அப்படிங்கிற மாதிரி ஒரு அவ இருக்கிற ரேஞ்சுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. கோவப்பட்டதும் இல்லாம இந்த வார்த்தை பிரயோகத்தை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சுட்டி காட்டுறாங்க. சஃபியா இது இது பண்ணியிருக்காங்க, சஃபியா என்னென்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, அதோட தான் நீ நிறுத்தி இருக்கணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சஃபியா இப்படி இப்படி சொன்னாங்க, சஃபியா நீங்க இல்லாதப்ப வந்துட்டு போனாங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது சஃபியா பண்ணதை மட்டும்தான் நீ சொல்லியிருக்கணுமே ஒழிய சஃபியாவுடைய உடல் அமைப்பை குறை சொல்ற விதமா சஃபியா தானே இதுக்கு என்ன இது போதாதா அப்படிங்கிற மாதிரிலாம் நீ வந்து சொல்லக்கூடாது. இந்த வார்த்தை பிரயோகம் வந்து ரொம்ப தப்பு. எவ்வளவு தப்பு தெரியுமா? நீ சொன்ன இந்த வார்த்தைய கடல்ல கலந்தாலும் அந்த கடலுடைய தண்ணீரே கெட்டு போயிரும். அந்த அளவு மோசமான வார்த்தைகள் இது, இப்படி பேசக்கூடாது அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிட்டாங்க, நீ பண்ணது தப்பு, இப்படி பேசியிருக்க கூடாது. அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, என்ன என்கிட்ட என்ன சொன்னாங்க, அல்லது என்ன வந்து உன்கிட்ட பேசுனாங்க, அதை மட்டும்தான் நீ சொல்லியிருக்கணுமே ஒழிய சஃபியாவுக்கு இது போதும், அவங்களுடைய உடல் அமைப்பை குறை சொல்ற மாதிரி நீ நடந்துகிட்டது தப்பு, நீ சொன்ன வார்த்தையை கடல்ல கலந்திருந்தா அந்த கடல் நீரும் கெட்டு போயிருக்கும் அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷாவாகவே இருந்தாலும் இதுதான் உண்மை, நீ தப்பா தான் பேசியிருக்க அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடிமை வகையை சேர்ந்தவங்க, அடிமை இனத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய தகப்பனார் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான், அவங்கள தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனாக வளர்த்துக்கிட்டு வந்தாங்க, தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. அப்படி ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அடிமை இனத்தை சேர்ந்தவங்க தான். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஜைதுடைய மகனாரான உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அடிமை இனத்தை சேர்ந்தவங்க தான். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சில படைகளுக்கு தளபதியாக நியமிக்கும் பொழுது, தளபதியா அமீராக நியமிக்கும் பொழுது ஒரு சில பேர் வந்து பேசிக்கிட்டாங்க கசமுசான், ஏன் இவரை போய் அமீரா போட்டிருக்காங்க, தலைவரா போட்டிருக்காங்க, என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதையும் சுட்டி காட்டினாங்க. எல்லா தோழர்களையும் கூப்பிட்டு, இதே மாதிரி தான் நான் வந்து முஅத்தால ஜெயிதை வந்து அமீராக நியமிக்கும் பொழுதும், முஅத்தார் போர்ல ஜெயிது தான் போர்ப்படை தளபதியாக நான் நியமிச்சேன், அந்த ஜெயிதை நியமிக்கும் பொழுதும் இப்படித்தான் நீங்க சில பேர் பேசிக்கிட்டீங்க, ஒரு அடிமையை போய் தலைவராக அமீராக நியமிக்கிறதா, சரிப்பட்டு வருமா அப்படிலாம் பேசுனீங்க. இங்கு திறமைகளுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கப்படும், அல்லாஹ்வினுடைய இறையச்சத்திற்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கப்படும். அவர்கிட்ட என்ன திறமை இருக்கு, அவர்கிட்ட என்ன ஆற்றல் இருக்கு, இதை சரிப்பட்டு வருமா, இதை சரியா நடத்திட்டு போறதுக்கு சரியான நபர் தானா, இப்படிங்கிற அடிப்படையில தான் நான் வந்து அமீராக தளபதியாக சிலரை நியமிக்கிறேன் ஒழிய, இவர் வந்து சுதந்திரமா இருக்காரு, இவர் இந்த குடும்பத்தை சார்ந்தவர், இவர் பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், இவருக்கு செல்வாக்கு அதிகம், பணபலம் அதிகம், இதை பார்த்து நான் நியமிக்கிறேன். ஒரு அமீராக யார் நியமிக்கப்பட்டாலும் சரி, அவர் கருப்பு நிறத்தை சேர்ந்த நீக்ரோ அடிமையாக இருந்தாலும் சரி, அமீருக்கு கட்டுப்பட்டு நடப்பது அந்த படைகளுடைய கடமை. அதனால ஜெயிது நியமிக்கும் பொழுதும் இப்படித்தான் நீங்க சில பேர் சொன்னீங்க, இப்ப நான் ஜெயிதுடைய மகனான உசாமாவை அமீராக நியமிக்கும் போது இப்படித்தான் நீங்க சொல்றீங்க, இது தப்பு, இதை திருத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களை பத்தி அறிமுகப்படுத்தும் பொழுதும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அந்தந்த சிறப்புகளை சொல்லி அறிமுகப்படுத்துவோம் அல்லாஹு தாலா குர்ஆன்ல. தாவூத் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், எல்லா நபிமார்களையும் அறிமுகப்படுத்தும் பொழுது இவங்க சகிப்புத்தன்மை உள்ளவங்க, இவங்க வந்து கொடுத்த வாக்குறுதிக்கு வந்து நேர்மையா நடந்துக்கிறவங்க, அப்படி இப்படின்னு ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா ஒரு டெஃபினேஷனை சொல்லி ஒரு சிறப்பு குணத்தை சொல்லி அறிமுகப்படுத்துவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அறிமுகப்படுத்தும் பொழுதுதான் இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறான்.
அப்ப என்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விதத்திலையும் சிறந்த நபராக, சிறந்த தூதராக, சிறந்த நபியாக நடந்துகிட்டதுன்னு அடிப்படையில தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், உங்கள்கிட்ட இந்த குணம் அந்த குணம் இல்லை, எல்லா குணமும் நல்ல குணம்தான் அப்படின்னு அல்லாஹு தாலா அறிமுகப்படுத்துறான். அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல் அமீன் அசாதிக் அப்படின்னு அவங்க பட்டம் வாங்கினாங்க, மக்கள்கிட்ட இருந்து வாங்கினாங்க அப்படின்னு சொன்னா அதை கடைசி வரைக்கும் அதுக்கு உண்மையா இருந்திருக்காங்க. எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்மையை சுட்டி காட்ட தவறுனதும் கிடையாது, உண்மையை சொல்ல மறுத்ததும் கிடையாது, உண்மையை மறைச்சதும் கிடையாது. அப்ப நாம யோசிக்கணும், நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அல்லது நம்ம வந்து நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பதவி மூலமாக அதை தக்க வைக்கிறதுக்கு அல்லது நம்ம வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு அதுக்கு நாம பேர் சொல்றோம், பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி நாம பேர் சொல்றோம். அதெல்லாம் பண்ணாதான் வேலையில நிலைச்சு நிற்க முடியும், அதெல்லாம் பண்ணாதான் அதிகாரத்தை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு உண்மையை மறைக்கிறோம். ஆனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்மையை ஒரு காலும் மறைச்சது கிடையாது. அந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்து யாராக இருந்தாலும் தன்னுடைய யாருடைய கட்டுப்பாட்டுல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்களோ அந்த அபூ தாலிபாக இருக்கட்டும், தன்னுடைய உயிருக்கு உயிரான மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களா இருக்கட்டும், தாம் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய, தன்னை எப்படி தோழர்கள் நேசிக்கின்றார்களோ அதே நேசத்தை கொடுக்கக்கூடிய அந்த தோழர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீ பண்றது தப்பு, இது பேசக்கூடாது, நீ பண்ண வேலையில இது இதெல்லாம் மிஸ்டேக் இருக்குது, இதை திருத்திக்கணும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்ட தவறு இதே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த சிறப்பு நல்ல குணத்தை நாமும் பின்பற்றி வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.